Siragadikka Aasai சீரியல்ல இன்னைய episode ல பல சம்பவங்கள் நடந்துருச்சுங்க. ஸோ என்ன என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப போலீஸ் ஸ்டேஷன் போன நம்ம முத்துவ வந்து பார்த்தீங்கன்னா, இன்ஸ்பெக்டர் கையெழுத்து வாங்கிட்டு விட்டுடுறாரு. இருந்தாலும் அந்த டிராஃபிக் கான்ஸ்டபிள் வந்து முத்து மேல பயங்கரமா கோவமா இருக்கிறாரு. எப்பயாச்சும் நீ என்கிட்ட வசமா மாட்டுவ அப்படின்னு முத்துவ மிரட்டுறாப்ல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம முத்துவும் மீனாவும் அந்த தாத்தா பாட்டியை பார்க்கறதுக்காகத்தான் போறாங்க. ஆனா அதுக்குள்ள தாத்தா பாட்டிய வீடியோல பார்த்துட்டு அவங்க சொந்தக்காரங்க ஒரு பையன் வந்துடுறாப்ல, பேரன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பையன் வந்து இனிமேக்கு தாத்தாவையும் பாட்டியும் நான் எங்க ஊருக்கே அழைச்சிக்கிட்டு போயிடுறேன், அங்க அவங்களுக்கு நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆக மொத்தத்துல இந்த சீரியல்ல தாத்தா பாட்டியோட கேரக்டரை இதோட முடிக்கிறாங்களாட்டுக்கு. ஸோ போகிறப்ப அந்த தாத்தா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவரை கொடுக்குறாரு. அந்த கவர்ல வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம முத்துவோட ஃபோன் தான் இருக்கு. இந்த ஃபோனை ஒரு பொண்ணு தவற விட்டுட்டு போயிடுச்சு, செருப்பு தைக்க வந்த பொண்ணு. நீங்க கண்டிப்பா இந்த ஃபோனை பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுகிட்ட எப்படியாச்சும் சேர்த்துருப்பா, கண்டுபிடிச்சி அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுறாப்புல தாத்தா. அதுக்கப்புறம் தான் நம்ம முத்து அந்த கவர்ல என்ன இருக்குன்னு கூட பார்க்காம வீட்டுக்கு நேரா போயிடுறாரு. வீட்டுக்கு போய் வந்து பாத்தீங்கன்னா நடந்த விஷயத்த எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம ரோகிணியும் மனோஜும் வராப்புல. அப்ப வந்து நம்ம ரோகிணியும் மனோஜையும் பார்த்த உடனே முத்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாப்புல. ஏன்டா இப்படி சிரிக்கிற அப்படின்னு கேட்கிறப்ப, போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம மனோஜ் எல்லாத்துக்கிட்டையும் அடி வாங்கினாப்புல இல்லையா, அதை சொல்லிட்டு நம்ம முத்து சிரிக்கிறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட நம்ம முத்து காதுல போயிட்டு ஏதோ சொல்றாப்புல. நம்ம அண்ணாமலைக்கும் கோவம் வந்து மனோஜை பலார்னு ஒரு அரை அரைஞ்சிடுறாப்புல. ஆனா கடைசி வரைக்கும் நமக்கு மனோஜ் என்ன சொன்னாப்ல அப்படிங்கிறத காமிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் முத்து தன்னோட கவரை எடுத்து ஓபன் பண்ணி, அதுவும் மீனா தான் ஃபர்ஸ்ட் பாக்குறாங்க. பாக்குறப்ப இது என்ன உங்க போன் மாதிரியே இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, ஆமா என்னோட போன் மாதிரியே தானே இருக்கு அப்படின்னு ஆன் பண்ணி பார்த்தா, சார்ஜ் போட்டு ஆன் பண்ணி பார்த்தா அதுல மீனா முத்து போட்டோ இருக்கு. அப்ப கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க இது என்னோட போன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த போன் எப்படி இங்க வந்துச்சு அப்படிங்கும் போது தாத்தா சொல்லியிருப்பாப்ல, ஒரு பொண்ணு தான் தவற விட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத ரோஹிணியும் கேட்டுடுறாங்க. நம்ம முத்து நேரா வந்து அவங்க அப்பா கிட்ட என்னோட போனு கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே, அப்படின்னா இந்த போன்ல இருந்து தானே அந்த வீடியோ வெளியே வந்துச்சு, அப்ப இந்த போனை யார் எடுத்திருப்பாங்கன்னு நீ முதல்ல கண்டுபிடி அப்படின்னு நம்ம அண்ணாமலை முத்துக்கிட்ட சொல்ல, ஆமா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரா ரோகிணி வித்யாவோட வீட்டுக்கு தான் வராங்க. வித்யாவோட வீட்டுக்கு வந்து வித்யாவை பிடிச்சி வாய்க்கு வந்தபடிலாம் திட்டிடுறாங்க. வித்யாவுக்கே பயங்கரமா கோவம் வந்தது. நீ பண்ற ஃப்ராடு வேலைக்கு நானும் உடந்தையா இருக்கேன், ஆனா நீ என்னையே திட்டல அப்படின்னு ரெண்டு பேரும் பயங்கரமான கடுமையான வாக்குவாதத்துல ஈடுபடுறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த வாரம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.